Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. சமசதுரமான பூமிங்க. வடக்கு பார்த்தும் ரோடு இருக்குதுங்க, கிழக்கு பார்த்தும் ரோடு இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபென்சிங்குள்ளே இருக்கிற பூமி தானுங்க. பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க. உழவு ஓட்டாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. அதனால சும்மா கிடக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருந்திருந்தா உங்களுக்கு உழவு ஓட்டியிருப்பாங்க. சும்மா கிடக்குதுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருந்தாங்க. ஆனால் சுற்றியும் பக்கத்துலலாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பல்லடம் உடுமலை ரோடுங்க. செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. வடக்கு பார்த்து ரோடு பேஸ் 200 அடி கிடைக்குங்க. கிழக்கு பார்த்து ரோடு வந்து உங்களுக்கு என்ட்ராகிற அளவு இருக்குதுங்க. ஊர் ஒட்டியே வந்துடுதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த வீடு கட்டி தெரிகிற பூமி வந்து கோயம்புத்தூர்காரர் தானுங்க. அவர் தான் தென்னை எம்டி லேண்டு வாங்கி தென்னை மரம் வச்சுருக்காருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா 38 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க ஃபைனலாங்க. நீங்கள் இடத்து வந்து பாருங்க, பிடிச்சா குறைச்சி வாங்கி தர்றேங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.